மகாவிஷ்ணு விவகாரம் தொடர்பாக சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். இந்த விசாரணை தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்போம். சங்கரன், வணக்கம். பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பனின் இந்த விசாரணை தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம். சங்கரன்.
மகாவிஷ்ணு அந்த சர்ச்சை விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு கேள்விகள் எழுந்து வருகின்றன. இன்று காலை தலைமைச் செயலகத்தில் நடந்த ஒரு இந்த தொடர்பான ஒரு விசாரணையில் பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் கலந்து கொண்ட சூழலில் தலைமைச் செயலாளர் இரண்டு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். ஒன்று, இந்த மகாவிஷ்ணு நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தது யார், எந்த அதிகாரி என்ற கேள்வியும், இரண்டாவதாக மகாவிஷ்ணுவை அரசு பள்ளிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்த நபர், சிபாரிசு செய்த நபர் யார் என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். இந்த இரண்டு கேள்விகளுக்கும் தற்போது வரை விடை கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விடை தெரிந்தால் மட்டுமே விசாரணை அறிக்கை என்பதும் முழு வடிவம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலையில் தலைமைச் செயலாளர் இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் எழுப்பி அதற்கு விடை தெரிந்தாக வேண்டும் என்று கூறிய நிலையில் தற்போது பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடங்களுக்கு மேலாக இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குனர் ஞானகௌரி, அதே போன்று தென் சென்னை மாவட்ட கல்வி அலுவலர் சரஸ்வதி மற்றும் அந்த பள்ளியைச் சேர்ந்த ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் அந்த விசாரணையில் தற்போது பங்கேற்றிருக்கிறார்கள். நடந்தது என்ன, ஆசிரியர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன, இதில் என்ன நடந்தது என்பது குறித்து மீண்டும் பள்ளிக்கல்வி இயக்குனர் கண்ணப்பன் விரிவான விசாரணையை தற்போது அங்கு மேற்கொண்டு வருகிறார். இன்றைய விசாரணையில் ஆசிரியர்கள் ஏதாவது தகவல்களை தருவார்களா, இரண்டு கேள்விகளுக்கு விடை கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு தான் எழுந்திருக்கிறது. தற்போது விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.